ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கறியோட ரேட்டு என்னன்னு சொல்கிறாங்க அம்மா. அதாவது ஐப்பசி மாதம் பூர்த்தி ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து வாங்குறாங்க. அதனால் இவர்கிட்ட என்ன ரேட்டுன்னு கேட்கலாம்.
அக்கா, ஒரு கிலோ 180 ரூபாக்கா.
ஒரு கிலோ 180 ரூபாவா?
ஆமாம்மா.
சூப்பர். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது கறியெல்லாம்.
ஆமாம் ஆமாக்கா.
நல்லா
கேட்ட உடனே அறுத்து க்ளீன் பண்ணி வெட்டி தரோம் உடனுக்குடனே.
உடனே க்ளீன் பண்ணி. அதனால் இங்கே இந்த கடையில் தான் நான் வாங்குறது, அதனால தான் கேட்டேன்.
ஆமாக்கா.
நீங்கள் மாறி இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி இருந்தார் அவர் எங்கே?
ஆ, வேறு கடைக்கு போயிருக்காங்க.
அப்படியா? நல்லா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுக்குறீங்க, அப்போவே கட் பண்ணி.
ஆ ஆமாக்கா.
ஆ சரி சரி, சூப்பருங்க. இன்றைக்கி
எதிர்லேயே க்ளீன் பண்ணி வெட்டி கொடுக்குறோம்.
ஆ சரி சரிங்க. 1 கிலோ எனக்கு கொடுங்க.
ஆ
நல்ல பீஸாக போட்டு கொடுங்க.
சரி மேடம்.
எனக்கு இந்த கழுத்து கரக்கெல்லாம் இல்லாமல் நல்ல பீஸாக போட்டு கொடுங்க.
ஆ, நீங்கள் கேட்குற மாதிரி கொடுக்குறோம் மேடம்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க. பாருங்க, நம்ம சொல்கிற மாதிரி போட்டு கொடுப்பாங்க இந்த கடையில். ரொம்ப நல்ல கரெக்டு. நான் இங்கே தான் எப்போவுமே வாங்குவேன். நம்ம சொல்கிற மாதிரி அவங்களே கேட்குறாங்க, எப்படி உங்களுக்கு எது மாதிரி வேணுன்ற மாதிரி அவங்களே கேட்குறாங்க. அதனால் நான் இந்த கடையை தான் நான் எப்போவும் சூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம சொல்கிற மாதிரி சரி.
தோல் எடுக்கணுமா அப்படியே வா.
ஆ என்னங்க, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
தோல் எடுக்கணுமா அப்படியே வா.
பீஸ் வந்து வறுக்கிறதுக்கு தேவையான அளவு, வறுக்கிறதுக்கோ குழம்பு வைக்கிறதுக்கோ ரெண்டுத்துக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக மட்டும் போடாதீங்க, அது வந்து அதில் மசாலாலாம் இறங்காது. அதனால் திட்டமான சைஸை போடுங்க, பெருசாக போடவே போடாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டு தான் எல்லாம் செய்வாங்க. இன்னும் கொஞ்சம் சின்னதாக பீஸ் போடுங்க, ரொம்ப பெருசாக தயவுசெய்து வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கறியோட நிலைமை இன்றைக்கி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க எல்லாம். இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, ஐப்பசி மாதம் பிறந்துடுச்சு நேத்தே. அதனால் 1 மந்த்து நாங்கள் சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிடாம இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குகிறோம். வாங்க வாங்கி சிக்கன் மட்டன் என்ன வாங்கலான்னு பார்த்தேன். சிக்கனே பெஸ்ட்டுன்ட்டு நான் வாங்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு, அதனால் சிக்கனே வாங்கிக்கினேன். Thank you. Okay sir. ஒரு வழியாக 1 கிலோ கறியை வாங்கிட்டேன். வாங்க அடுத்த பர்ச்சேஸுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயோட ரேட்டு கேட்கலாம். ஒரு லிட்ரு எவ்வளோன்னு சொல்லிட்டு சொன்னால் இது எவ்வளோ ஒரு லிட்ரு இப்போது?
150.
150 ரூபாங்க.
ம்
எல்லா இடத்துலையும் உங்களுதும் ஹோல்சேல் தான், நல்லா பரவாயில்ல. இந்த கடையில் தான் நான் வாங்குகிறேன்.
ம்
ஓகேங்க, எனக்கு ஒரு லிட்ரு சன் ஆயில் கொடுங்க.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 150 ஒரு லிட்ரு வாங்கிட்டேன். Thank you sir. இன்றைக்கி ரேட்டு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் சார் நல்லா எல்லா ஏற்கனவே கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இவர் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக வச்சுருப்பார், ஹைஜீனிக்காக இருக்கும் எல்லா பொருளும். Okay friends, thank you. Video பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி.